எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. அதுலேயும் மோஸ்ட் ஆஃப் the middle கிளாஸோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட வாழ்நாள் கனவாகவே இருக்கும். இது என் வீடுன்ட்டு ஒரு வாட்டியாவது சொல்லணும் அப்படிங்கிறது அவங்களோட கனவாகவே இருக்கும். Years of savings, loans, lot of sacrifice எல்லாம் சேர்த்து தான் ஒரு சொந்த வீடு கட்டுறோம். அது வெறும் கட்டடம் இல்லைங்க, அது ஒரு வாழ்க்கையோட கனவு. ஸோ அந்த கனவை நனவாக்க தான் நாம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இல்லைன்னா ஒரு நல்ல இன்ஜினியர் ஆர் கான்ட்ராக்டர் எல்லாரையும் நம்புகிறோம். அவங்கள பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுறோம். நம்ம வீடு சேஃபாக இருக்கணும், டிசைன் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு முழுசாக அவங்கள நம்ம ட்ரஸ்ட் பண்ணுறோம். ஆனால் இங்கே ஒரு சைலண்ட் ட்ரூத் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இல்லைன்னா ஒரு இன்ஜினியரை செலக்ட் பண்ணும்போது இனிஷியலாக வந்து பூமி பூஜை போடுவீங்க, அதுக்கப்புறம் போர்வெல் பண்ணுவீங்க, நெக்ஸ்ட்டு டூ டி அந்த மாதிரியெல்லாம் போவோம். அடுத்ததாக Structural design நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அந்த Structural design வந்து சாயில் டெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் டிசைன் பண்ணுவாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு Structural design பண்ண ஃபஸ்ட்டு சாயில் டெஸ்ட் பண்ணுவாங்க. சாயில் டெஸ்ட் வந்து நீடடாக இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்குள்ளே இருக்கும். பட் சாயில் டெஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், எஸ்பெஷலி நம்ம சென்னை ரீஜனுக்கு. ஸோ யூஸ்வலாக அது எடுத்ததுக்கப்புறம், சாயில் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் சிவில் இன்ஜினியர் ஆர் கான்ட்ராக்டர் வந்து ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் அதை பேஸ் பண்ணி ஃபூட்டிங், காலம், பீம், ஸ்லாப் அந்த மாதிரி எல்லாமே டிசைன் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இந்த Structural design சரியாக இருக்கா இல்லையா, அதை செக் பண்ணுறது, அதை செக் பண்ணுற ஹோம் ஓனர் எத்தனை பேர்? அதை செக் பண்ணணுமா முதல்ல நம்ம, இல்லை அதை இன்ஜினியர் தான் செக் பண்ணணுமா? ஸோ இதில் நிறைய உண்மை என்னென்னா, பெரும்பாலான owners or engineers sometimes or most of the times இது செக் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இது கேர்லெஸ் இல்லை, எப்படி அதை செக் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. So structure engineers or civil engineers அவங்களும் வந்து ஹியூமன்ஸ் தான். என்ன தான் வந்து அவங்க எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தாலுமே மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ், டைம் ப்ரெஷர், அந்த மாதிரி டைமில் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நடக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் வந்து எப்படி A I especially ChatGPT use பண்ணி அந்த என்னோடய ஸ்ட்ரக்சரல் டிசைனில் இருந்த ஃப்ளாவை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறது தான்.
ஸோ நான் ஒன்றும் சிவில் இன்ஜினியர் கிடையாது. ஸோ நான் வந்து ஜஸ்ட் ஏஐ யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சது தான். ஏன்னா நான் ஒரு வீட்டோட முக்கியமே உங்களுக்கே தெரியும், பேஸ்மெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்த நம்ம கோட்டை விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சில ஹோம் ஒர்க்ஸ் பண்ணேன். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ அந்த இன்ஃபர்மேஷனெல்லாம் நான் இன்ஜினியர்கிட்ட நான் சொன்னதுக்கப்புறம் சில விஷயங்கள் வந்து கிளாரிஃபை ஆனது, சில விஷயங்கள் கரெக்டானது. ஃபைட் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் டிஸ்கஷன் மட்டும்தான். ஸோ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்ஸ் FREE-ஆ இருக்கலாம், மோஸ்ட் ஆஃப் the பேக்கேஜஸில் structural design FREE-ஆ இருக்கலாம், ஆனால் mistake FREE-ஆ இருக்கணும். இது நம்ம வாழ்க்கை கனவு. ஸோ நம்ம இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு போனஸ் விஷயம் மட்டும் சொல்கிறேன். ஸோ பேசிக்கலாக ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பேக்கேஜ் நீங்கள் எடுக்கும்போதும் சாயில் டெஸ்ட் சில பேக்கேஜஸில் இன்க்ளூடடாக இருக்கும் FREE-ஆ, சில பேக்கேஜஸில் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பே பண்ணுறது வந்து நாம் வந்து இன்ஜினியருக்கு பே பண்ணுவோம், அவங்க வந்து சாயில் டெஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து பேக்கேஜஸ் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களே ஒரு ten thousand or twenty thousand rupees, ஒரு பிட்டுக்கு twelve thousand rupees, ten to twelve thousand rupees மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க சென்னையில். அதை நீங்கள் எடுத்து வைக்கிறது பெட்டர். எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the Chennai பேக்கேஜஸில் six point five feet வரதான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்கவேட் பண்ணுவாங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே வரக்கூடிய எல்லாமே எக்ஸ்ட்ரா எக்ஸ்கவேஷன், அதுக்கெல்லாம் வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இனிஷியலாகவே சாயில் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்கவேட் பண்ணி லைக் ஃபூட்டிங்கை ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இனிஷியலாகவே நீங்கள் வந்து லைக் ஒன் ஃபீட்டுக்கு நெகோஷியேட் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இனிஷியலாக வந்து சாயில் டெஸ்ட் எடுத்ததை இன்ஜினியர்கிட்ட லைக் பேக்கேஜ் டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்ல வேணாம். ஏன்னா ஒன் ஃபீட் வந்து seven point five eight feet எல்லாம் மோஸ்ட்லி வராது. ஸோ அதனால் அந்த ஒன் ஃபீட்டெல்லாம் அவங்க மே லைக் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை sir, seven point five feet வந்தாலும் நாங்கள் இப்போ உள்ளே கொண்டு வருவோம், லைக் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேணாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால இனிஷியலாக நீங்கள் சாயில் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் லைக் எவ்வளோ ஃபீட் போகணும் அப்படின்ட்டு. கம்மி ஃபீட்னா ப்ராப்ளம் இல்லை, எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை நெகோஷியேட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது.
மேபி நான் போடுற வீடியோவில் ஒரு ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸாக இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். ஸோ இதில் நான் ஒன்றும் சிவில் இன்ஜினியரில் நானுமே ரொம்பவே இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் ஒன்று ஒன்றும் பண்ணுறேன். ஸோ முடிஞ்சளவு என்னோடய ஜேர்னியை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போது சாயில் டெஸ்ட் ப்ளஸ் என்னோடய சாயில் டெஸ்ட் ப்ளஸ் என்னோடய ஸ்ட்ரக்சரல் டிசைனில் என்ன ஃப்ளாஸ் இருக்குங்கிறத சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரொம்ப பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணலை, பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ அதனால் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன் கைஸ். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Okay guys, இது பார்த்தீங்கன்னா என்னோடய சாயில் டெஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மந்த்து லைக் இந்த இயர் நைன்த் மந்த்தில் எடுத்தது. ஸோ இதில் வந்து நீங்கள் ரொம்ப எல்லாம் ஒன்றும் இன்வெஸ்டிகேட் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் சிஸ்டம்க்கு வந்தீங்கன்னா அதுலேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லைக் வந்து நீங்கள் எத்தனை மீட்ரு வந்து நீங்கள் வந்து ஃபுட்டிங் டெப்த் வந்து நீங்கள் போகணும், அதில் வந்து என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ என்னோடய சாயில் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக எனக்கு வந்து ஃபுட்டிங் வந்து two point four metre, which means around seven point eight feet வந்து எக்ஸ்கவேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அரவுண்டு செவன் பாயிண்ட் ஃபோர் ஃபீட் சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து லைக் இந்த ஃபுட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹாஃப் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாண்ட் கிரேவல், பிசிசி அந்த மாதிரியெல்லாம் போட சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் என்னோடய ஃபவுண்டேஷனுக்கு வந்தது. ஸோ என்னோடய ஓவரால் இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் டன் தான் வந்து தாங்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இது ஒன் எயிட்டி கேபின்னா like eighteen ton, like one one square மீட்டருக்கு எயிட்டீன் டன் மாதிரி. ஸோ which means வந்து பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எயிட்டீன் டன் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்டு. ஸோ அதனால தான் அவங்க ஒன் எயிட்டி கேபின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் மேபி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட சாயில் டெஸ்ட் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா இல்லை two twenty, two thirty, one fifty அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே எல்லாம் போட்டாங்கன்னா கம்பைன் கம்பைன் ஃபூட்டிங்காக ராஃப்ட் ஃபூட்டிங் மாதிரி ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்ஸ் வந்து தருவாங்க. ஸோ இந்த கேபிஏ பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பைலா இல்லைன்னா கம்பைன் ஃபூட்டிங்கா இல்லைன்னா ராஃப்டா அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் செக் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஃபவுண்டேஷனா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஜஸ்ட் செக் பண்ணிக்கணும். ஸோ that like நீங்கள் உங்கள் இன்ஜினியர் வந்து இல்லை நம்ம வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் டிசைனில் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் எங்களை வந்து எக்ஸ்கவேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் இந்த சாயில் டெஸ்ட்டை காமிச்சு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட நீங்கள் சொல்லிக்கலாம்.
ஸோ இது வந்து என்னோட அந்த சாயில் டெஸ்ட்டோட இது. ஸோ டூ பாயிண்ட் ஃபோரு அதில் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கிளியராக. ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு Structural design. So இதில் வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து பார்த்தாலே தெரியும், எக்ஸ்கவேஷன் டெப்த் வந்து ஃபைவ் தான் கொடுத்துருக்குறாங்க. பட் ஆஸ் யூஷுவல் நீங்கள் லைக் ஆஸ் பர் நம்ம சாயில் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு two point four meter which seven point eight meter வந்து ஃபீட் வந்து எக்ஸ்கவேட் பண்ணணும். ஸோ அதுவே first mistake. But S B C soil வந்து எயிட்டீன் டன் தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் தான் என்னோடய ஃபஸ்ட் கொஸ்டின் வந்துச்சு. ஸோ நான் இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், இது ஏன் வந்து அந்த மாதிரி போட்டிருக்காங்க, சாயில் டெஸ்ட்டும் எதுக்கும் டிஃபர் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் அதை அப்டேட் பண்ணி நெக்ஸ்ட்டு லைக் அந்த ஸ்ட்ரக்சர் இன்ஜின் அந்த ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் இல்லாமல் நான் இன்னொரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்கிட்ட வாங்கினேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது தெரியும், இதில் எஸ்பிசி சாயில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. வேறஸ் நம்மளோட சாயில் டெஸ்ட்லேயே one eighty which is eighteen ton தான் பெர் ஸ்கொயர் மீட்டருக்கு தாங்குங்கிற மாதிரி ஏற்கனவே அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அகெயின் நான் வந்து கொஷின் கேட்டேன், இது லைக் என்ன மாதிரி அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராபப்ளி டைப்போ, ஈவன் சாரி இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் டெப்த் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுலேயுமே நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி ஏன் வந்து இந்த மாதிரி டிஃபர் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ ஸோ ப்ராபப்ளி இதெல்லாம் அந்த ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்ஸ் வந்து நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா எப்படி சொல்கிறது, இதெல்லாம் அவங்க அவங்களோட ஒர்க் லோடில் வந்து அவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். மேபி அவங்களோட டிசைன் இதெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அந்த கொடுக்குற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நமக்கே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தோணும். ஏன்னா நமக்கே கஷ்டப்பட்டு தான் வீடு கட்டுறோம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது எப்படி பண்ணுறது, இது எப்படி இதை பேஸ் பண்ணி பண்ணுறதுன்ட்டு. ஸோ இதை நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன், எப்படி ஸ்பாட் பண்ணுறேன் அப்படின்னு, ஏன்னா இதில் நிறைய பேஜஸ் இருக்குது, நம்மளால் சிம்பிளாக ஸ்பாட் பண்ண முடியாது. பண்ணலாம், பட் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒன்றும் இருக்காது. ஸோ நான் எதுவும் பண்ணலை, ஜஸ்ட்டு சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளோட இந்த சாயில் டெஸ்ட்டையும் ப்ளஸ் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் டிசைனையும் உள்ளே போட்டு எதிலாவது கான்ட்ராக்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்போ அதுலேயே அது வந்து மென்ஷன் பண்ணிச்சு, இந்த மாதிரி கான்ட்ராடிக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் இன்ஜினியர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கன்ட்டு. ப்ளஸ் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு வேர்ட் லைக் இந்த மாதிரி ஆஸ் பர் IS கோடு வந்து நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அது வந்து அதுக்கேற்ற மாதிரி சாட் ஜிபிடி வந்து தந்துடும். ஸோ சாயில் டெஸ்ட் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டு. அதை நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஈவன் தோ வந்து இன்ஜினியர் வந்து அப்படி இப்படி சொன்னாலும், engineer or contractor or whoever it is, நீங்கள் ஜஸ்ட் ஒரு வாட்டி லைக் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் மினிட் தான் ஆகும் செக் பண்ணுறதுக்கு. அது செக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் கைஸ்.